Hello friends, welcome to Rani's kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ரசம், அதாவது தக்காளி ரசம் எப்படி வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். அந்த ரசத்துக்கு தேவை என்னென்னு பார்த்தோம்னா, கொஞ்சோண்டு ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி, கொஞ்சோண்டு பெருங்காயம், ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, ஒரு பத்து பல் பூண்டு, அவ்வளோதான். நம்ம வந்து முதல்ல வந்து ச ரசம் அப்படின்னும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருந்தால் தான் வந்து ரசம் சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற இந்த சின்ன சின்ன மெத்தடு கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் அந்த ரசம். சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. நாம் எடுத்து வச்சுருக்கிற மிளகு, சீரகம், வர கொத்தமல்லி இந்த மூணையும் ஒன்றா போட்டு நல்லா வறுத்து, அதாவது ரொம்ப கறியை வறுக்கக்கூடாது, கரிஞ்சிடக்கூடாது. தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு வறுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு கொத்தமல்லி. இது வந்து நான் நாலு பேருக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும் இந்த நான் சொல்கிற அளவு. அஞ்சு இல்லைன்னா ஆறு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. அதையும் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு அதில் வறுத்து இதில் தூக்கி கொட்டிக்கோங்க. இந்த டைமில் வந்து நம்ம கட்டி பெருங்காயம் வச்சுருந்தோம்னா இந்த எண்ணெயிலேயே இந்த கட்டி பெருங்காயத்தை வறுத்து நம்ம இதில் போட்டுக்கணும். இப்போ நம்ம வந்து தூள் பெருங்காயம் தான் போட போகிறோம். அதனால் இப்போ வந்து இந்த காஞ்ச மிளகாயை வறுத்து அதில் போட்டுட்டு பூண்டு பல் போட்டு கருவேப்பிலையும் அதிலே போட்டு நல்லா ஒரு சுற்று கொர கொரன்னு அரைச்சி ஒரு தட்டில் கொட்டி வச்சுட்டு ஞாபகமாக நம்ம வந்து இந்த க பெருங்காயத்தூளையும் மஞ்சத்தூளையும் அதிலேயே மேலே கொட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த நெல்லிக்காய் அளவு புளியை நல்லா கரைச்சி விட்டுட்டு நாம் அஞ்சு இல்லைன்னா நாலு தக்காளி பழம், பழுத்த தக்காளி பழமாக எடுத்து அதில் பிழிஞ்சு விட்டுட்டு அந்த தக்காளியோட மேல் பாகத்தை வந்து கரைச்சி விட்டால் கரையவே மாட்டேன்டுது இப்போல்லாம். அதனால் வந்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்று நல்லா சுற்றிட்டு அதில் தூக்கி கொட்டினோம் அப்படின்னா நமக்கு வந்து ரசம் கிட்டத்தட்ட ரெடி. கரைச்சி நல்லா கரைச்சி விட்டுட்டு உப்பு பார்த்துக்குங்க. இந்த டைமில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு கரைச்சிக்கோங்க. கரைச்சி வச்சுட்டு சட்டியை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இல்லை ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலையை அதில் உருவி போட்டு நாம் அந்த வறுத்து பொடிச்சு வச்சுருக்குறோம் இல்லையா, இந்த மிளகு, சீரகம், வர கொத்தமல்லி. அதாவது வர கொத்தமல்லி ஏன் சேர்க்குறோம்னா பித்தம் உடம்புல சேராமல் இருக்கும். நம்ம சாப்பாடு உணவே மருந்து அப்படின்ற மாதிரி இது வந்து டேஸ்ட்டாக சாப்பிடும்போதே நம்மளுக்கு வந்து உடம்புல உள்ள பித்தம் வந்து கொஞ்சம் நம்ம உடம்புல சேராது. அதுக்காக தான் இந்த வர கொத்தமல்லி சேர்க்குறது. இன்னொன்று ஜீரணத்துக்கும் ரொம்ப நல்லது வர கொத்தமல்லி. அதனால் வர கொத்தமல்லி அந்த அதனால தான் இதை சேர்க்குறது. இந்த எண்ணெயில் கொஞ்சோண்டு போட்டு அப்படியே மொத்தமாக அப்படியே கொட்டி நல்லா வறுத்து விட்டோம்னா இந்த பெருங்காய பொடியும் மஞ்சள் பொடியும் அதில் போட்டிருக்கோம் இல்லையா, எல்லாம் சேர்ந்து அந்த எண்ணெயில் நல்லா வறுபட்டுரும். வறுபட்டதுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற புளி தண்ணியும் தக்காளியும் சேர்த்து ஊற்றி ஊற்றி தூக்கி இந்த டைமில் வந்து புளி உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் நம்ம டேஸ்ட் பார்த்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் புளி கூடுதலாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரசம் எப்போவுமே கொதிக்கக்கூடாது. நல்லா நுர கொட்டி வந்து அப்படி வெடித்து வரும்போது நாம் எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி கொஞ்சோண்டு தண்ணி அப்படி அடித்து தெளித்து இறக்கிற வேண்டியது தான். சூப்பரான ரசம் ரெடி. இந்த ரசம் வந்து நல்லாயிருக்கும். அதாவது கடுத்து போகாது, புளிப்பாக இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். சா நமக்கு வந்து உடம்பு சரியில்லாதவங்க வாய்க்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மாதிரி இந்த ரசம். அதனால் வச்சு பாருங்கள், சமைச்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.